வீட்டில் பீரோ வைக்கும் முறை என்பது வாஸ்து சாஸ்திரத்தின்படி மிக முக்கியமான ஒன்றாகும். செல்வமும் நேர்மறை ஆற்றலும் வீட்டில் பெருக பீரோவை சரியான திசையில் வைப்பது நல்லது. குறிப்பிட்ட திசையில் பணம் வைக்கும் பீரோவை வைப்பதன் மூலம் வரவேண்டிய அதிர்ஷ்டங்கள் தடைபடுவதில்லை. செல்வங்கள் கொழிக்க பீரோவை வைக்கும் முறை மற்றும் திசை பற்றிய சில வாஸ்து சாஸ்திர முறைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தென்மேற்கு திசை, அதாவது கன்னிமூலை, இது பீரோ வைக்க மிகவும் உகந்த திசையாக வாஸ்து சாஸ்திரத்தில் கருதப்படுகிறது. இந்த மூலையில் பீரோவை வைத்தால் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து செல்வம் பெருகும். பீரோவின் பின்பக்கம் தென்மேற்கு திசையில் இருக்க வேண்டும். அதாவது பீரோவின் கதவு வடக்கு திசை நோக்கி திறக்க வேண்டும். குபேரன் வடக்கு திசையில் அருள் புரிவதால் பண ஈர்ப்பு அதிகமாகும். மாற்றாக பீரோவின் பின்பக்கம் மேற்கு திசையில் இருந்து கதவு கிழக்கு திசை நோக்கி திறக்கும்படி வைக்கலாம். இதுவும் நல்ல பலன் தரும். சில வாஸ்து நிபுணர்கள் வடக்கு திசை நோக்கியோ அல்லது கிழக்கு திசை நோக்கியோ பீரோவை வைக்கலாம் என்று கூறுகிறார்கள். அதன்படி பீரோவை வடக்கு திசை நோக்கி திறக்கும்படி வைப்பது நல்லது. நீங்கள் பீரோவை திறக்கும் போது உங்கள் முதுகு வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். பீரோவை கிழக்கு திசை நோக்கி திறக்கும்படி வைத்தால் நிம்மதியும் லாபமும் பெருகும். பீரோவை வைக்கும் போது கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள். பீரோவை சுவரில் ஒட்டி வைக்காமல் 4 மூலைகளிலும் சிறிது இடைவெளி விட்டு வைக்க வேண்டும். இந்த இடைவெளியில் வாயு பகவான் ஊடுருவி செல்வதாக நம்பப்படுகிறது. இது பணத்தை சேமிக்க உதவும். தெற்கு திசையை நோக்கி திறக்கக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் பீரோ தெற்கு திசையை நோக்கி திறக்கும்படி வைக்கக்கூடாது. இது செல்வ இழப்பை ஏற்படுத்தும் என வாஸ்து கூறுகிறது. வடகிழக்கு மூலையில் பீரோ வைப்பதை தவிர்க்க வேண்டும். பீம்களுக்கு அடியில், அதாவது பீரோவை எந்த பீம்களுக்கும் கீழே வைக்கக்கூடாது. பீரோவை எப்போதும் குப்பைகள் தூசிகள் இல்லாமல் சுத்தமாகவும் ஒழுக்கமாகவும் வைத்திருக்க வேண்டும். இது செல்வத்தை அதிகரிக்கும். வீட்டில் எப்போதும் ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை பீரோவில் வைத்திருக்க வேண்டும். வங்கி கணக்கில் மட்டும் பணத்தை வைத்திருந்தால் பணம் வருவதற்கான வாய்ப்பு குறையும். பீரோவுக்குள் இருக்கும் நகை அல்லது பணப்பெட்டியை தெற்கு திசையை தவிர்த்து வடக்கு, கிழக்கு அல்லது மேற்கு திசையில் வைக்கலாம். வடக்கு திசையை நோக்கி வைப்பது மிகவும் நன்மை தரும். பீரோவில் உள்ளே மஞ்சள் அல்லது ஆஃப் ஒயிட் போன்ற வண்ணங்களை பயன்படுத்தலாம். இவை செல்வத்தை அதிகரிக்கும். பீரோ தரையில் நேரடியாக படியாமல் கால்களுடன் நிலையாக இருக்க வேண்டும். தென்மேற்கு மூலையில் பீரோவை வைப்பதற்கு ஏற்ற அமைப்பு. உங்கள் வீட்டில் இல்லையெனில் வடமேற்கு மூலையில் பீரோவை வைக்கலாம். ஆனால் அது மேற்கு பக்கமாக உள்ள சுவற்றின் அருகே கிழக்கு திசையை நோக்கி திறக்கும்படி இருக்க வேண்டும். இது வீண் செலவுகளை குறைத்து நேர்மறை ஆற்றலை ஈர்க்க உதவும். இந்த வாஸ்து குறிப்புகளை பின்பற்றுவதன் மூலம் வீட்டில் செல்வமும் செழிப்பும் நிலைத்திருக்க உதவும் என நம்பப்படுகிறது. இந்த வீடியோல பீரோவை வீட்டில் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.